வணக்கம். ஈவேரா குறித்தான வாத பிரதிவாதங்கள் சமூக வலைதளம் முழுமைக்கும் நிரம்பி வழியுது, பத்தி எரியுது சமூக வலைதளங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சமயத்துல தமிழ் தேசிய பேராசான் ஐயா பெ maniarasan அவர்கள் வந்து லகரம் வலையொலிக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில வந்து பெரியார்ங்கிற மிகைப்படுத்தப்பட்ட பிம்பத்தை வந்து சுக்குநூறா உடைச்சு நோக்கியிருக்காங்க. வெறும் 40 நிமிட பேட்டி தான், கால வரிசைப்படி பல்வேறு செய்திகளை வந்து அடுக்கியிருக்காங்க. ஒரு சிறப்பான ஒரு நேர்காணல் அப்படின்னு சொல்லலாம். அதுல சொல்லப்பட்ட செய்திகளை தான் தொகுத்து இந்த காணொலியில பேசணும்னு நினைக்கிறேன். பொதுவாக வந்து ஐயா maniarasan அவர்கள் வந்து இந்த ஓமை வந்து சிறப்பாக சொல்லுவாங்க. திராவிட தமிழர் அப்படின்னப்ப வந்து ஒன்று கருவாட்டு குழம்புன்னு சொல்லு, இல்லை சாம்பார்னு சொல்லு, கருவாட்டு சாம்பார்னு சொல்லாத அப்படின்னாரு. அதே போல விஜய் வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் அப்படின்னப்ப காட்டு பூனையும் நாட்டுக்கோழியும் ஒன்னா அப்படின்னு கேட்டார். இப்ப வந்து இந்த பெரியார் ஈவேரா குறித்து மதிப்பீடு செய்யறப்ப பல்டிகளின் பயில்வான் அப்படின்னு சொல்றாரு. ஈவேரா முன்வைத்தது வந்து தத்துவங்கள் இல்லை, தத்துப்பித்துகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல வந்து ஐயா வருஷப்படுத்துறாங்க. ஒரு முக்கியமான செய்தியும் சொல்றாங்க. என்னன்னா, உலகத்திலேயே தன்னோட ஆசானோட எழுத்துக்களையும் பேச்சுகளையும் வெளியே விடாம மறைச்சு வைக்கிற ஒரே கூட்டம் திராவிட கூட்டம் தான் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா வந்து கொளத்தூர் மணி அவர் ஒரு பெரியாரியவாதி. அவர் வீரமணி தேர்ந்து பெரியாரோட எழுத்துக்களை நாட்டுடைமை ஆக்கணும்னு சொல்லிட்டு சட்ட போராட்டம் நடத்தி பல கட்ட போராட்டம் நடத்தி குடியரசு இதழ்கள் மட்டும் வெளில வந்திருக்கு. இன்னும் விடுதலை இதழெல்லாம் இன்னும் வெளில வரல. இன்னும் பல பேச்சுகள் வந்து வெளில வரல. ஏன் வெளில விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, வெளில விட்டா இந்த பெரியார்னு ஊதி பெருசாக்கி பூதாகரமா கட்டி வச்சிருக்காங்கல்ல அந்த பிம்பம், அது எல்லாமே உடைவிட்டு போகும். இன்னும் சொல்ல போனா பெரியார் வந்து ஒரு முரண்களின் மூட்டை அப்படின்னு தமிழ் தேசியவாதிகள் சொல்லுவோம். ஷானவாஸ் போன்றவர்கள், விசிகாவோட ஷானவாஸ் போன்றவங்க வந்து பெரியாரை வந்து எல்லாத்துக்குமான அருமருந்து, சர்வலோக நிவாரணி என்பது போல கட்டமைப்பாங்க. மிக அண்மையில ஒரு நேர்காணலை பார்க்கிறேன். ஷானவாஸ் சொல்றாரு, அவர் வந்து முரண்பாடுகளின் மொத்த உருவம் தான் அப்படிங்கிறாரு. முரண்பாடுகளின் உருவம் தாங்கிறார். அதாவது மாற்றம் ஒன்றே மாற்றம் இல்லாததுன்னு மாமேதை மார்க்ஸ் சொல்றாரு. கருத்து மாறலாம், நிலைப்பாடு மாறலாம், சில சமயம் கோட்பாடும் மாறலாம். எப்படி மாறலாம்னா பரிணாம வளர்ச்சியா இருக்கணும், பொது நோக்கம் இருக்கணும், அதுல வந்து தன்னலம் இருக்கக்கூடாது, தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு இருக்கக்கூடாது. அப்படி இல்லாம நிலைப்பாடுகள் மாறலாம், கருத்துக்கள் மாறுபடலாம். ஆனா பெரியார் வந்து நிலைப்பாட்டை கருத்தை மாற்றிக்கொண்டது முழுமைக்கும் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கு தான். அதுல எந்தவித பரிணாம வளர்ச்சியோ கருத்து முதிர்ச்சியோ களப்பணி அனுபவத்தின் வாயிலான அந்த தொடர்ச்சியோ ஒருபோதும் இல்லை. அப்படி பல சம்பவங்களை நம்ம அடுக்க முடியும். நம்ம திரும்ப திரும்ப அதை பதிவு பண்றோம். காந்தி வாழ்ந்த போது காந்தியை மிக கடுமையாக எதிர்த்தார் பெரியார். அதுல வந்து ஒரு தர்க்க நியாயம் சொல்லப்படுது. வர்ணாசிரம கருத்துக்களை வந்து காந்தி ஏற்றுக்கொண்டாரு, அதனால காந்தியை வந்து ஈவரை எதிர்த்தாரு அப்படிங்கிறாங்க. ஆனா காந்தி இறந்த பிறகு இந்த நாட்டுக்கு காந்தி நாடு அப்படின்னு பெயர் சுட்டணும்னாரு. இது என்ன தர்க்க நியாயம்னு புரியல. அதே போல வந்து கள்ளுக்கடைகளை கூடாதுன்னார். காங்கிரஸ் இருக்கிறப்ப கள்ளுக்கடைகள் கூடாது அப்படின்னாரு. அப்ப வந்து தன் தோப்புல இருந்த தென்னை மரங்களை வெட்டி சாய்ச்சார். இப்ப ஐயா maniarasan சொல்றாங்க, அது மாமியாரோட தென்னை மரங்களா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்படி கள்ளுக்கடை வேண்டாம்னு சொல்லிட்டு தென்னை மரங்களை வெட்டி சாய்ச்சார். இப்ப கல் இறக்கக்கூடாது அப்படின்னா இங்க கல் இறக்க அனுமதி இல்லைன்னு சொன்னா போதுமானது. ஆனா தென்னை மரங்களை வெட்டி சாய்ச்சார். வடநாட்டுல மரங்களை வெட்டி சாய்ச்சான் அப்படின்னா அங்க ஈச்ச மரத்துலையும் கல் இறக்கணும். ஆனா tamilnadu ல வந்து தென்னை மரத்தையும் கல் இறக்கணும். ஈச்ச மரத்துக்கு வேற பயன்பாடு இல்லை. ஆனா தென்னை மரத்துக்கு கல்லுங்கிறது ஒரு முதன்மை பயன்பாடே இல்லை. இருந்த போதிலும் தென்னை மரங்களை வெட்டி சாய்த்தார் பெரியார் ஈவேரா. இது காங்கிரஸ் இருக்கிறப்ப. அதே சமயம் அந்த பக்கம் சுயமரியாதை இயக்கம், நீதி கட்சி, திராவிட கழகம்னு நகர்ந்த போது மது விலக்குங்கிறதே தூய்மைவாதம், அது ஏற்புடையதல்ல. ஒருத்தன்ட்ட போய் உன் மனைவியோடு உறவு வச்சுக்காதன்னு சொல்றது எப்படியோ அதே போல மது அருந்தாதுன்னு சொல்றதும் அப்படின்னு சொல்லிட்டு மது விலக்குக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்தார் ஈவேரா. அதே போல திருக்குறளுக்கு மாநாடு போட்டாருங்கிறாங்க. எந்த காலகட்டத்தில் மாநாடு போட்டாரு? தொடக்கத்துல திருக்குறளை கடுமையா சாடினார், ஆரிய குப்பன் வரைக்கும் சாடினார். அப்ப என்ன சொல்றாங்க, பரிமேலழகர் உரையை படிச்சுட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு அப்படிங்கிறாங்க. அதுக்கு பிறகு திருக்குறள் மாநாடு போட்டான்னு சொல்ல போற காலகட்டம் 1949. அந்த 1949 தான் இந்த பக்கம் திராவிட கழகத்திலிருந்து அண்ணா, கருணாநிதி போன்றவர் பிரிஞ்சு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்குறாங்க. தொடங்குறப்ப அவங்க இலக்கியங்களை, காப்பியங்களை, திருக்குறளை எல்லாத்தையும் மேடைகள்ல பேசுறாங்க. அது ஈர்க்கப்படுது. அந்த சமயத்துல திருக்குறள் மாநாடு போடுறாரு ஈவேரா. ஆனா 1969 அதே ஈவேரா எத்தனை காலத்துக்கு திருக்குறளை கட்டி கொண்டு அழுவிங்க அப்படிங்கிறாரு. அந்த சமயத்துல திமுக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு ஈவேரா வந்துடுறாரு. 1930கள் நடந்த மொழி போராட்டம், 1938 அந்த மொழி போராட்டம், அந்த தாளமுத்து நடராசன் அவங்க தான் முதற்கட்ட மொழி போராட்ட ஈகிள். முதல்ல நடராசன், அப்புறம் தாளமுத்து, அவங்க தான் அதை ஈகம் பண்றாங்க. அவங்களே பெரியாரியவாதிகள், மாற்று கருத்து இல்லை. அந்த போராட்டத்துல, அந்த மொழி போராட்டத்தை கலந்துக்கிட்டு பெரியார் சிறைக்கெல்லாம் போறார். அந்த போராட்டத்தை வந்து தொடங்கி வச்சவர்ல, அந்த போராட்டத்துல பங்கு கொண்டவர். அப்ப 38 நடந்த 1938 நடந்த இந்தி திணிப்புக்கான மொழி போராட்டத்துல பங்கேற்ற பெரியார் வந்து, பெரியார் ஈவேரா வந்து சிறைக்கு போறார். ஆனா 1965 நடந்த மொழி போராட்டத்துல அன்னைக்கு என்ன நிலைமை? அன்னைக்கு இந்தி திணிப்பை எதிர்த்து போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தாரு, மலினப்படுத்தாரு. போராடிய கள வீரர்களை காளிகள் அப்படின்னு தான் வர்ணிச்சார். காளிகள் அப்படின்னு வர்ணிச்சாரு. போலீஸ் கையில எதுக்கு துப்பாக்கி இருக்கு, முத்தம் கொடுக்கவா அப்படின்னு கேட்டாரு. இனிமே ஒரு வழி இல்லை, நம்ம வந்து கத்தியும் பெட்ரோல் எடுத்துட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த களத்துல போராடிய மொழி போராட்ட வீரர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டு எடுத்தார் ஈவேரா. அது மட்டும் இல்லாது ஒரு கட்டத்துல 1960ல இருந்து ஒரு கட்டத்துல என்ன நிலைப்பாட்டுக்கு வந்தார்னா, இப்ப என்ன சொல்றான் அவன், என்ன சொல்றான், அவன் வந்து அவன் மொழியை கத்துக்க சொல்றான், அவன் காசுல அவன் மொழியை கத்துக்க சொல்றான். கத்துக்கிட்டு போயேன் லாபம் தானே, என்ன பிரச்சனை அப்படிங்கிறார். யாரு? இதே ஈவேரா.
30களில் வந்து இந்தியை ஏற்க முடியாதுன்னவர் 60களில் இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டத்துல பங்கேற்கல, மாறாக பங்கேற்றவங்களை கொச்சைப்படுத்தார். காரணம் என்னன்னா, 30களில் வந்து பெரியார் அண்ணாவில் ஒன்னா இருக்கிறாங்க. ஆனா 60களில் அண்ணா பிரிஞ்சு போயிடுறாரு. இந்த போராட்டத்துக்கு பின்னாடி திமுக இருக்கு, இந்த போராட்டத்தால திமுக தான் பயன்பெறும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பயன்பட்டுச்சு, அதை வச்சு ஆட்சியும் பிடிச்சாங்க. அது வேற கதை. அப்படி திமுக போராட்டத்துக்கு பின்புலத்திற்கு தெரிஞ்சுக்கிட்டு திமுக மீது உள்ள கோபத்துல மொழி போராட்ட வீரர்களை வந்து கொச்சைப்படுத்தார். இதுல குறிப்பிடத்தக்க செய்தி என்னன்னா, மிக அண்மையிலே தேடி பார்க்கிறப்ப கீழப்பழுவூர் சின்னசாமி அவர் வந்து அந்த மொழி போராட்டத்துல அவர் தான் முதல் ஈகி தீக்குளிச்சு இறந்து போறார் திருச்சியில. அந்த கீழப்பழுவூர் சின்னசாமி குறித்து விடுதலை இதழில் ஒரு செய்தி இருக்கு, யார் இந்த சின்னசாமி அப்படின்னு. அதை பார்க்கிறப்ப கீழப்பழுவூர் சின்னசாமி வந்து திமுக காரன் இல்லை, திமுக காரர் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது கூட விட்டுருவோம். அதை தாண்டி அவர் வந்து மொழிக்காக சாகல, கடன் தொல்லையால செத்து போனாரு. இன்னும் சொல்ல போனா அவர் சாதியை சொல்லி முதலியார் வாழ் அப்படின்னு கீழப்பழுவூர் சின்னசாமியோட சாதியை குறிப்பிட்டு விடுதலை இதெல்லாம் இருக்கு. அதாவது கீழப்பழுவூர் சின்னசாமி முதல் மொழி போராட்ட ஈகி அந்த போராட்ட காலத்துல அவரை வந்து அவர் மொழிக்காக சாகல, உயிரை ஈகம் மரலும் கொச்சைப்படுத்தோடு மட்டும் இல்லாது, கடன் தொழிலாளர் செத்தான்னு கொச்சைப்படுத்தோடு மட்டும் இல்லாது, அவர் சாதியை சொல்றாரு முதலியார் வாழ்னு. யாரு? பெரியார் ஈவேரா தான். ஏன்னா அவருக்கு அந்த நேரத்துல காழ்ப்புணர்ச்சி, வன்மம், அதுக்காக அந்த வேலையை செய்தார். அதாவது உன் சுய சாதிக்கு துரோகம் செய், சுய சாதிக்கு துரோகம் செய்யுன்னு சொன்னது ஈவேரா. ஒரு சாதி பற்று கூடாதுங்கிறதுக்காக சொல்றாரு. ஆனா 30கள்ல அதே ஈவேரா நாயக்கர்கள் நாமம் சாத்தப்பட்டார்கள் அப்படிங்கிற ஒரு தலையங்கம் அடிச்சிருக்காரு. அதுல கொங்கு பகுதியில வந்து நாயக்கர்கள் தான் பெரும்பான்மையா இருக்கிறாங்க, அவங்க வேளாண்மையிலையும் பொருளாதாரத்திலையும் அவங்க தான் பெரும்பான்மையா இருக்காங்க, அவங்களுக்கு காங்கிரஸ் இடம் தரணும் அப்படின்னு 30கள் எழுதியிருக்காரு. அதாவது அவங்க தான் பெரும்பான்மையா இருக்காங்க, எல்லாத்தையும் அவங்க நிறைச்சிருக்காங்க அப்படின்னா இது பெரும்பான்மைவாதம் தானே, சாதிய பெரும்பான்மைவாதம் தானே. அதை 30களில் வந்து ஈவேரா எப்படி வச்சாரு? அப்ப இது முரண்பாடு தானே. அதே போல வந்து இஸ்லாம் அருமருந்து அப்படின்னு இருக்காரு. அதாவது இன அழிவு, இன இழிவு நீங்க இஸ்லாமிய அருமருந்து அப்படின்னு அவர் 30களில் பேசியிருக்காரு. ஆனா 60களில் குறிப்பா 1962 காலகட்டத்துல அன்னைக்கு கன்னியமுக்கு காயிதே மில்லத்து வந்து முஸ்லீம் லீக்கை வந்து திமுகவுக்கு ஆதரவு அப்படின்னு அறிவிச்சிடுறாரு. அறிவிச்சிட்ட பிறகு காயிதே மில்லத் மீது கொண்ட காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக, வன்மம் காரணமாக பார்ப்பனர்னு எதிர்ப்பாரு. பார்ப்பனர் கடுமையாக எதிர்ப்பார், எல்லாருக்கும் தெரியும். பார்ப்பனருக்கு என்ன உரிமைன்னு கேட்டா வியப்பிடம் இல்லை. பார்ப்பனருக்கு துளுக்கருக்கு என்ன உரிமைங்கிறார். துளுக்கர்னு சொல்றது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களை. பார்ப்பனருக்கு துளுக்கருக்கு இங்க என்ன உரிமைங்கிறாரு. நாம வந்து விட்டுட்டோம், நம்மளால தைரியமா வந்து பாப்பாவுடைய முஸ்லீம் ஒழிகன்னு சொல்ல முடியல, ஆனா அவன் காங்கிரஸ் ஒழிகன்னு சொல்றான் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாம இஸ்லாமியர்களை பார்த்து கேட்கிறாரு, நீ யாரு, உனக்கும் தமிழ்நாட்டு சரித்திரத்துக்கு என்ன தொடர்பு, நீ தவணை தான், நீ ஆப்கானிஸ்தானுக்கு போ, பாகிஸ்தானுக்கு போங்கிறாரு. இன்னைக்கு வந்து பாஜக உச்சாணி கும்பல இருக்கு. இன்னைக்கு யோகி ஆதித்யநாத்தும் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் இந்த பொருள்பட பேசுவாங்களே ஒழிய நேரடியாக பேச முடியாது. இன்னைக்கு பேச முடியாது, அவ்வளவு நெருக்கடி இருக்கு. ஆனா வந்து மறைமுகமா பேசுவாங்க. சங் பரிவார் கூட்டத்தோட இரண்டாம் தர மூன்றாம் தர ஆட்கள் பேசுவாங்க, பாஜக RSS ஆட்கள் பேசுவாங்க. நேரடியா நரேந்திர மோடியோ அமித்ஷாவோ நேரடியா பேசிட முடியாது, ஏன்னா அவ்வளவு நெருக்கடி உருவாகும். ஆனா அன்னைக்கே 62லயே இஸ்லாமிய மக்களை பாகிஸ்தானுக்கு போ, நீ வந்து ஆப்கானிஸ்தானுக்கு போங்கிற. முஸ்லீம் லீக் மீது விமர்சனம் இருக்கு, காயிதே மில்லத்து மீது விமர்சனம் இருக்கு, நல்லா புரிஞ்சுக்க முடியுது. நீங்க முஸ்லீம் லீக் மீது காயிதே மில்லத்து மீது கொண்ட கோபத்தின் காரணமாக, வெறுப்புணர்ச்சியின் காரணமாக ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தை கொச்சைப்படுத்தி பாப்பான் துளுக்கனுக்கு இங்க என்ன உரிமை, துளுக்கனுக்கு இங்க என்ன உரிமை, பாப்பானால துளுக்கனால தமிழ்நாட்டுக்கு பேராபத்துங்கிறாருன்னா, அதே போல இஸ்லாமிய மக்கள் இடஒதுக்கீடு தர்றதை வந்து கொச்சைப்படுத்தி பேசுறாரு. பாப்பானுக்கு பயந்துகிட்டு நம்ம முஸ்லீம் கடன் கொடுத்தோம், இது சாணியை மிதிக்க வந்து இதை தாங்கிக்கிட்டு மலத்தை மிதிச்சதுக்கு ஒப்பானுங்கிறார். சச்சார் கமிட்டி போன்ற கமிட்டிகள் வந்து 8 விழுக்காடுக்கு மேல கேட்கறாங்க, இடஒதுக்கீடு கேட்கறாங்க. ஆனா இன்னைக்கு வந்து 3.5 நம்ம தான் இருக்குது முஸ்லீம்களுக்கு. பிரதிநிதித்துவம் ரொம்ப குறைவு இன்னைக்கே. அப்ப அன்னைக்கு என்ன நடந்திருக்கும்? அன்னைக்கு முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு தர்றதை வந்து மிக கடுமையாக ஈவெரா சாட வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா தனிப்பட்ட விருப்ப தான் அவரோட எல்லாத்துக்குமான அளவுகோல். அதே போல வந்து பெரியார் சொன்னதா சொல்றாங்க, நானே சொன்னாலும் சரி, உன் சுய சிந்தனைக்கும் உன் பகுத்தறிவுக்கும் ஒவ்வாத ஒன்னை ஏற்றுக்கொள்ளாதே அப்படின்னு சொன்னவர் பெரியார் ஈவெரா அப்படிங்கிறாங்க. நானே சொன்னாலும் ஏத்துக்காத, உனக்கு சரின்னு பட்டா பண்ணுன்னு பெரியார் சொன்னார் அப்படின்னு. 1947 ஆகஸ்ட் 15 இந்தியாவோட விடுதலை திருநாள். அந்த நாளை கருப்பு நாள்னு ஈவெரா வர்ணிச்சார். அண்ணா வந்து கருப்பு நாள் வர்ணிக்க கூடாது, இதை இன்ப நாள்னு சொல்லணும், இல்லைன்னா காலத்துக்கும் பழியா போயிடும், இந்த விடுதலை பெற்றதுல நமக்கு எந்த வித பங்கும் இல்லைன்னு ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு திராவிட கழகத்துல பெரியாரும் அண்ணாவும் இருந்தாங்க, ஒரே இயக்கத்துல இருந்தாங்க. பெரியார் வந்து கருப்பு நாள்னாரு, அண்ணா இன்ப நாள்னாரு. அன்னைக்கு அண்ணாவோட கருத்தை ஏற்கலை, நான் சொல்றதை கேட்கிற முட்டாள் இருந்தா போதும், எனக்கு புத்திமதி சொல்ற ஆள் வேண்டாம் அப்படின்னவர் அதே ஈவெரா. இங்கேயும் முரண். அதே போல வந்து tamilnadu தமிழருக்கே முழக்கம் வச்சாங்கிறாங்க. அந்த முழக்கத்தை தொடங்கி வைத்தவர் அல்ல பெரியார், வழிமொழிந்தவர். அதுக்கு முன்னாடியே மறைமலை அடிகளார், நாவலர் சோமசுந்தர பாரதியார் போன்றவங்க வச்சாங்க. 38ல வந்து tamilnadu தமிழருக்கே என்று முழக்கம் வைத்த ஈவேரா 39ல திராவிட நாடு திராவிடருக்கேங்கிறார். அப்புறம் 1956ல மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பிறகு மறுபடியும் tamilnadu தமிழருக்கே அப்படின்னு வர்றாரு. அதே போல மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்படுவதை மிக கடுமையாக சாடியவர் பெரியார். பெரியார் ஈவேரா மிக கடுமையாக சாடுறாரு. மொழி மீது எப்படிங்க ஒரு நாடு அமைய முடியும்? சாதி மீது அமையலாம், மதத்தின் மீது அமையலாம், சாதி மீது மதத்தின் மீது நாடு அமையலாமா, மொழி மீது அமையக்கூடாதான் சொன்னது ஈவேரா.
1950களில் அந்த இது மொழிவாரியா மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பிறகு, 56ல பிரிக்கப்பட்ட பிறகு அப்புறம் மொழிவாரியா மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதை அவர் ஏற்க தொடங்கிட்டார். இப்படி எல்லாமே முரண்கள், எல்லாமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு ஒவ்வாத ஒண்ணுதான். அதாவது எனக்கு மொழி அபிமானம் இல்லை, நாட்டபிமானம் இல்லை, தேசப்பற்று இல்லை, மொழி இனம் சாதி மதம் எதை மீதும் பற்றுக்கூடாதுங்கிறது. மொழி இனம் மீது பற்று, அதாவது மொழி ஏதாவது சாதி மதத்தின் மீது பற்றுக்கூடாதுன்னு சொல்றதை புரிஞ்சுக்க முடியுது. மொழி இனம் நாடு மீது பற்றுக்கூடாதுன்னா அப்படி மொழி மீது இனம் மீது நாட்டு மீது பற்று கூடாதுன்னு சொல்ற ஈவேரா அப்ப திராவிடர்னு முன் வச்சாரே, திராவிடர்னு அது என்னது? அவர் பார்வையில வைக்கணும். அப்ப இனத்தின் மீது பற்றுக்கூடாதுன்னா அவர் வச்ச திராவிடத்தின் மீது பற்றிருக்கலாமா? ராஜாஜி வந்து காஷ்மீர் வந்து பாகிஸ்தானுக்கு சாதகம் என்பது போல ஒரு கேலி சித்திரம் கார்ட்டூன் போட்டதுக்காக தேச துரோகி என்பது போல எழுந்தவர் ஈவேரா. உங்களுக்கு தான் தேசத்தின் மீது நம்பிக்கை இல்லை, தேச அபிமானமே இல்லையே. காஷ்மீர் பாகிஸ்தானோட போனான்னா யாரோட போனா உங்களுக்கு என்ன? அப்ப அங்க முரண். அப்ப அங்க மட்டும் பெரியாருக்கு வந்து நாட்டுப்பட்டு வந்துருது. அதே போல நிறைய சொல்லலாம், நிறைய அடிக்கிட்டே போலாம். கீழ்வெண்மணி படுகொலை, அந்த கீழ்வெண்மணி படுகொலையின் போது அன்னைக்கு நிலைப்பாடு என்ன எடுத்தார் பெரியாரு? அந்த பெரியார் எடுத்த நிலைப்பாடே இன்னைக்கு வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீ நெருக்கி பிடிச்சி கேள்வி கேட்டவொடனே இல்லைங்க அந்த நிலைப்பாட்டில் எங்களுக்கு உடன்பாடு இல்லைங்க அப்படிங்கிறாங்க. சாதியை ஒருபோதும் ஏற்க முடியாது, சாதி ஒழிப்பு தான் எனது வாழ்நாள் கனவு என்ற பெரியார் ஈவேரா கீழ்வெண்மணி படுகொலையின் போது சாதியை எதிர்த்த கம்யூனிஸ்டுகள் பக்கம் நிற்காம சாதியை தன் பேருக்கு பின்னால சுமந்து நின்ற, பின்னொட்டாக சுமந்து நின்ற சாதியவாதிகளின் பக்கம் நின்னார். நெல் உற்பத்தியாளர் சங்கம், பண்ணையார்களின் சங்கம், அந்த சங்கத்துல உள்ளவன் தான் கோபாலகிருஷ்ண நாயுடு, இடிஞ்சூர் கோபாலகிருஷ்ண நாயுடு. அந்த கோபாலகிருஷ்ண நாயுடு உள்ளிட்ட பண்ணையார்கள் வந்து அன்னைக்கு 44 பேரை குடிசைகளை வச்சு எரிச்சு கொள்றேன். 44 பேர் எரிச்சு கொன்ன சமயத்துல பெரியாருக்கு உடல்நல சரியில்லை அப்படிங்கிறாங்க. அது உண்மைதான். ஆனா அன்னைக்கு வந்து அறிக்கையுமே வந்து அபத்தமா இருக்கு. அதுக்கு காரணம் கற்பிக்கிறாங்க, உடல்நிலை சரியில்லாம இருந்தார் அப்படின்னு. டிசம்பர் மாசம் வந்து கீழ்வெண்மணி படுகொலை, டிசம்பர் இறுதியில. பிறகு ஜனவரி மாசம் செம்பனார் கோயிலுங்கிற பகுதி நாகப்பட்டினம் மாவட்டத்துல, அங்க ஈவேரா வந்து பேசுறாரு. பேசுறப்ப என்ன சொல்றாரு? இந்த பண்ணையார்கள் வந்து இந்த மக்களை கொன்னுட்டாங்க, ஆதி தொல்குடி மக்களை கொன்னுட்டாங்க, எரிச்சுட்டாங்க, அந்த பண்ணையார்களோட சங்கம் நெல் உற்பத்தியாளர் சங்கத்தை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொன்னாரா? இல்ல. கம்யூனிஸ்டுகள் கலகம் பண்ணி 42 பேரை சாகடிச்சிட்டாங்கன்னாரு. அன்னைக்கு 42ன்னாரு. கம்யூனிஸ்டுகள் கலகம் பண்ணி 42 பேர் வச்சுட்டாங்களாம். மற்றபடி கோபாலகிருஷ்ண நாயுடு உள்ளடங்கிய அந்த நெல் உற்பத்தியாளர் சங்கத்துக்கு எந்த சம்மந்தம் இல்லையா? அந்த இறந்து போனத்துல 40க்கும் மேற்பட்டவங்க இறந்து போனாங்கல்ல, அவங்கள பெரும்பான்மை ஆட்கள் வந்து கம்யூனிஸ்ட் தான், கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்க தான், இடதுசாரி அமைப்பை சேர்ந்தவங்க தான்.
ஆனா அன்னைக்கு அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை தடை பண்ணாரு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அபத்தம். அன்னைக்கு அப்பட்டமாக சாதியவாதிகளின் பக்கம் நின்னார் ஈவேரா. இந்த வரலாற்று உண்மைகளை எல்லாம் ஒருபோதும் இவங்க சொல்ல மாட்டாங்க, ஒருபோதும் சொல்ல மாட்டாங்க. எல்லாத்தையும் மூடி மறைச்சு இங்க பெரியார் அப்படின்னு மிகப்படுத்தப்பட்ட பிம்பமா கட்டியமைப்பாங்க. ஏன்னா அது ஒரு நோக்கம் இருக்கு, அதுக்கு காரணம் இருக்குது. இந்த பெரியாங்கிற பிம்பத்தை வச்சு தான் அவங்க வண்டி ஓட்டுறாங்க. அதனால இப்படிதான் பண்ணுவாங்க. ஒரு கடவுள் போல அவர் தொழுவாங்க. பெரியாரை வந்து ஒரு கடவுள் போல தொழுது, பெரியாருங்கிறத ஈவேரான்னு சொல்றியா பெரிய குத்தம், ராமசாமின்னு சொல்றியா பெரிய பெரிய குத்தம். அப்ப என்ன சொல்லணும்? பெரியார்னு தான் சொல்லணும். பெரியாங்கிறது ஒரு பட்டமா இருந்தாலும் பேர் இல்லைன்னா கூட பெரியார் தான் சொல்லணும். இவ்வளவு நாட்களாக கட்டி காத்து வந்த பிம்பம் வந்து இன்னைக்கு உடைஞ்சு சிதறுது, உண்மைகள் வந்து புலப்படுது. அதனால கதறாங்க, பதறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க, ஒப்பாரி வைக்கிறாங்க, ஓலம் விடுறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா அது நிக்க போறதில்ல. இந்த பிம்பம், இந்த போலி பிம்பம் உடைக்கப்படும். அதனால ஒன்னே ஒன்று தான் சொல்றோம், உண்மைகள் நிலைக்கும், போலி பிம்பங்கள் ஒரு நாள் நிலைக்காது.